Hello friends, welcome to our channel Job Journey Tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Central Council for Research in சித்தால இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ஜாப் ரெக்குவயர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு research officer, research assistant, medical laboratory technologist, laboratory attendant various type of போஸ்ட்டுக்கு உங்களுக்கு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்ஸ்க்கு உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக 12th படிச்சவங்க, B.Sc, laboratory technology, bachelor degree படிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கு ஏஜ் லிமிட் என்ன, சேலரி என்ன, அதர் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டட் நியூஸஸ் எல்லாமே உங்களை ஃபாஸ்டா ரீச் ஆயிடும். இந்த நோட்டிபிகேஷன் நமக்கு Ministry of AYUSH, Government of India கீழே வர Central Council for Research in சித்தால இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2026ல ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷனா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிரஸ் ரிலீஸ் 31 ஜனவரி 2026 அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேகன்சிஸ் பாத்தீங்கன்னா ரிசர்ச் ஆபீசர் இன் சித்தாவுக்கு 2 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. EWS reservation கேண்டிடேட்ஸுக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு சேலரியா லெவல் 10 ஸ்கேல் பேல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் லிமிட்டா மேக்ஸிமம் 40 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ரிசர்ச் அசிஸ்டன்ட் இன் கெமிஸ்ட்ரிக்கு 2 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அன்ரிசர்வ் கேட்டகரியில கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சேலரியா லெவல் 6ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா 30 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜிஸ்ட்டுக்கு 9 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்டிக்கு 1 வேகன்சி, யூஆருக்கு 3 வேகன்சி, EWSக்கு 2 வேகன்சி, ஓபிசிக்கு 3 வேகன்சின்னு டோட்டலாக உங்களுக்கு 9 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு சேலரியா லெவல் 6 பேல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட்டா மேக்ஸிமம் 35 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு லெபார்டரி அட்டண்டன்ட்க்கு 1 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. EWS கேண்டிடேட்ஸ்க்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு உங்களுக்கு சேலரியா லெவல் 2ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா 25 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Number of vacancy increase or decrease ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு அந்த ஜாப்ஸ்க்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் பத்தி இங்க கொடுத்திருக்காங்க. ரிசர்ச் ஆபீசர் இன் சித்தாவுக்கு post degree in Siddha system of மெடிக்கல்ல complete பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ரெகனைஸ்டு இன்ஸ்டிடியூஷன்ல. பிளஸ் நீங்க state or central Indian medicine or Siddha கவுன்சில்ல register பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா 40 இயர்ஸ் குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ரிசர்ச் அசிஸ்டன்ட் இன் கெமிஸ்ட்ரிக்கு கெமிஸ்ட்ரி ரிலேட்டடா நீங்க ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் உங்களுக்கு 2 years experience in research, teaching ஏதாவது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க ரெகனைஸ்டு காலேஜ் ஆர் யூனிவர்சிட்டிஸ்ல. ஆர் நீங்க கெமிஸ்ட்ரி ரிலேட்டடா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபும் உங்களுக்கு ஏஜ் லிமிட்டா மேக்ஸிமம் 30 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜிஸ்ட்டுக்கு bachelor degree in medical laboratory சயின்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. With minimum 2 years experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டா மேக்ஸிமம் 35 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு லெபார்டரி அட்டண்டன்ட்க்கு நீங்க 12th or any equivalent degree complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல சயின்ஸ் சப்ஜெக்ட் மேஜரா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெஃபரன்ஸா பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ்ல ஏதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்க, லேப் ரிலேட்டடா எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு மோர் ப்ரிஃபரன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு உங்களுக்கு ஏஜ் லிமிட்டா மேக்ஸிமம் 25 இயர்ஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ற கேண்டிடேட் மஸ்ட் பி இந்தியனா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் கால்குலேட் பண்ற டேட் 1 ஜனவரி 2026 அன்னைக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மேல சொன்ன மாதிரி நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க டைரக்டர் ஜெனரல் அவங்க டிபார்ட்மெண்ட்ல நினைச்சா இந்த notification cancellation or any changes பண்றதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஷார்ட் லிஸ்டிங் பண்ண கேண்டிடேட்ஸுக்கு ரிட்டன் டெஸ்ட் அண்ட் பர்சனல் இன்டர்வியூக்கு கால் லெட்டர் ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவும் பிளஸ் அவங்களோட இமெயில் ஐடிக்கும் சென்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட் அண்ட் பர்சனல் இன்டர்வியூக்கு வர கேண்டிடேட்ஸுக்கு எந்த சார்ஜஸும் இவங்க ப்ரொவைட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா போஸ்டிங்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எங்க அவங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அவங்க அவங்க போஸ்டிங்ஸ் போட்டுப்போம்னு சொல்லியிருக்காங்க. Next reservations and age relaxation பத்தி கொடுத்துருக்காங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் 10th mark ஷீட்ல இருக்க டேட்டா தான் கன்சிடர் பண்ணிப்போம்னு சொல்லியிருக்காங்க. டிசி, பாஸ்போர்ட், ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்லாம் கன்சிடர் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு SC, ST, OBC, EWS candidates unreserved வேகன்சிஸ்க்கும் apply பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்கு எந்த ரிலாக்ஸேஷன்ஸ் ஆர் எந்த ஸ்கீம்ஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பிடபிள்யூடி கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்குள்ள சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்ளிகேபிள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் ஃபீஸஸ் பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் சார்ஜஸா நீங்க 300 ருபீஸ் பே பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டிடி ஃபார்மேட்ல தான் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Other payment modes like UPI, cash, money or cheque எதுவுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ், எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்குலாம் ஃபீஸ் பேமெண்ட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபீஸ் எந்த சுச்சுவேஷன்லயும் ரீஃபண்டபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு மோட் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸ் பத்தி கொடுத்துருக்காங்க. நீங்க ரிசர்ச் ஆஃபீஸர் இன் சித்தாக்கு அப்ளை பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டிங் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பிளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஷார்ட் லிஸ்டிங் பண்ணி ஷார்ட் லிஸ்டிங் ஆன கேண்டிடேட்ஸுக்கு கால் லெட்டர் சென்ட் பண்ணி இன்டர்வியூ பிளஸ் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் செலெக்ஷன் ரெண்டுத்துல நீங்க ஸ்கோர் பண்ண மார்க் வச்சு மெரிட் லிஸ்ட் கிரியேட் பண்ணி அதுல வர கேண்டிடேட்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதர் போஸ்டிங்ஸ் நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா உங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வச்சு ஷார்ட் லிஸ்டிங் பண்ணி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் மட்டும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம்ல நீங்க ஸ்கோர் பண்ற மார்க்ஸை மெரிட் லிஸ்ட்ல ஷார்ட் லிஸ்டிங் பண்ணி அதுல செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸுக்கு ஜாப் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு written test and personal interview Central Council for Research in Siddha Tambaram சென்னையில இருக்க இன்ஸ்டியூட்ல தான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு place of exam and interview சென்னையில தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த ஜாப் எப்படி அப்ளை பண்றதுங்கிறத பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க அவங்களோட அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க கொடுத்துருக்க கரெக்டான ஃபார்மேட்ல நீங்க எல்லாத்தையும் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்மேட் சேஞ்சஸ் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதுல இருக்க education qualification and other details எல்லாத்தையுமே உங்களுக்கு கேர்ஃபுல்லா ரீட் பண்ணி ப்ராப்பரா சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோட உங்களோட education qualification, experience, SSLC mark sheet எல்லாத்தோட ஜெராக்ஸ் காப்பியும் அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க ரீசெண்டா எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அப்ளிகேஷன் ஃபார்ம்ல மென்ஷன் பண்ணிருக்க இடத்துல பேஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த சிக்னேச்சர்னு இருக்க இடத்துல உங்க சிக்னேச்சர் போடணும்னு சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சர் போடலன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்ளிகேஷனோட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க அட்டாச் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. 300 ருபீஸ்க்கான டிடி ஒரிஜினல் சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ரீசெண்டாக எடுத்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு education qualification certificates like SSLC, TC, passport, registration certificate, essential education qualification certificate, experience கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள சர்டிஃபிகேட், பிடபிள்யூடி கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா பிடபிள்யூடி சர்டிஃபிகேட், இது எல்லாத்தையுமே அது கூட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இன்வேலிட் அப்ளிகேஷன் எதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, க்ளோசிங் டேட்டுக்கு அப்புறம் அப்ளிகேஷன் சென்ட் பண்றது, அப்ளிகேஷன் கரெக்டான ஃபார்மேட்ல இல்லாம இருக்கிறது, அப்ளிகேஷன் வித் நெசசரி டாக்குமெண்ட்ஸ் இல்லாம இருக்கிறது, அப்ளிகேஷன்ல சைன் இல்லாம இருக்கிறது, அப்ளிகேஷனை மெயிலுக்கு சென்ட் பண்றது, அப்ளிகேஷன்ல போட்டோ இல்லாம இருக்கிறது, ஓவர் ஏஜ்டு கேண்டிடேட்டா இருக்கிறது, டிடி அட்டாச் பண்ணாம சென்ட் பண்றது, இது எல்லாத்தையுமே அவங்க இன்வேலிட் அப்ளிகேஷனை கன்சிடர் பண்ணி ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கு லாஸ்ட் டேட்டா 31 மார்ச் வரையும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகி 60 டேஸ் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே தனித்தனியா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இது ரிசர்ச் ஆஃபீஸர் இன் சித்தா போஸ்ட்டுக்குள்ள ஃபார்ம். இந்த ஃபார்ம்ல நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட நேமை கேபிட்டல் லெட்டர்ல ஃபில் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபார்மேட்ல ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க உங்களோட recent passport size photo attach பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க உங்களோட ஃபாதர் நேம் ஆர் மேரிடு உமனா இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் நேம் இங்க ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா நீங்க எஸ்னா எஸ், நோனா நோன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் உங்களோட பர்மனன்ட் அட்ரஸ் இங்க கேபிட்டல் லெட்டர்ஸ்ல ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுல உங்களோட பின் கோடை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆல்டர்னேட் அட்ரஸ் இங்க கேபிட்டல் லெட்டர்ல ஃபில் பண்ணிட்டு இங்க உங்களோட பின் கோடை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. இங்க டிடின்னு இருக்கிறதுல டேட், மந்த், இயர்னு ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஜனவரி 1 அன்னைக்கு உங்களுக்கு கரெக்டா எத்தனை இயர்ஸ் ஆகுது, எத்தனை மந்த், எத்தனை டேட் ஏஜ் கம்ப்ளீட் ஆயிருக்குங்கிறத இங்க மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட இமெயில் ஐடியை இங்க கேபிட்டல் லெட்டர்ல ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஃபோன் நம்பரை இதுல ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆல்டர்னேட் ஃபோன் நம்பரை இதுல கொடுக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இதுல ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களோட 10th, 12th, bachelor degree, master degree, doctorate or any other complete பண்ணிருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே இங்க ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுல ஃபுல்லா உங்களோட name of the degree fill பண்ணிடுங்க. இதுல நீங்க எந்த இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சீங்கிறத ஃபில் பண்ணுங்க. இதுல நீங்க என்ன கிரேட் மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்கிறத ஃபில் பண்ணுங்க. உங்களோட சப்ஜெக்ட் மேஜர் என்னங்கிறத இந்த இதுல ஃபில் பண்ணுங்க. இயர் ஆஃப் பாசிங் இங்க ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க எந்த கவுன்சில்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்கிறத registration number, registration date, authority and valid date இங்க ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா என்ன போஸ்ட்ல இருந்தீங்கிறத இங்க ஃபில் பண்ணுங்க. எந்த இன்ஸ்டிடியூஷன் ஆர் ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ணீங்கிறத ஃபில் பண்ணுங்க. ஃப்ரம் டு டு என்னையில இருந்து என்னைக்கு வரையும் ஒர்க் பண்ணீங்கிறத ஃபில் பண்ணுங்க. டியூரேஷன் எவ்வளோங்கிறத ஃபில் பண்ணுங்க. என்ன சேலரி வாங்கிட்டு இருந்தீங்கிறத இங்க ஃபில் பண்ணுங்க. உங்களோட நேச்சர் ஆஃப் டியூட்டி எப்படி இருக்குங்கிறத இங்க ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இங்க டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ்னு இருக்கிறதுல இதுல இயர் அண்ட் மந்த் ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க research project, patent or innovations ஏதாவது பண்ணிருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் இங்க ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க ரிசர்ச் பேப்பர் ஆர் ரிவ்யூஸ் ஏதாவது பப்ளிஷ் பண்ணிருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் இங்க ஃபில் பண்ணுங்க. புக்ஸ் ஏதாவது ரைட் பண்ணிருந்தீங்கன்னா அதோட டீடைல்ஸ் இங்க ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க கான்ஃபரன்ஸ் ஆர் ஒர்க் ஷாப் ஏதாவது அட்டன் பண்ணீங்கன்னா அதோட டீடைல்ஸ் இதுல ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நீங்க டிடி போட்டிருக்க பேங்கோட டீடைல்ஸ் இதுல ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிக்ளரேஷன் இருக்க பிளேஸ்ல இங்க உங்களோட பிளேஸை ஃபில் பண்ணுங்க. இங்க டேட்டை ஃபில் பண்ணி இங்க உங்களோட சிக்னேச்சரை கரெக்டா போட்டுடுங்க. சிக்னேச்சர் போடலன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு மற்ற போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்கும் சேம் இதே அப்ளிகேஷன் ஃபார்ம் தனித்தனியா கொடுத்துருக்காங்க. எந்த போஸ்டிங்க்கு நீங்க அப்ளை பண்றீங்களோ அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் பிளஸ் அவங்களோட official website link, application link எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.